தமிழகத்தின் sivagangai அரசில் பிறந்த வீரமகள்தான் வேலுநாச்சியார். மன்னர் சேதுபதியின் மனைவியாகவும் செல்வமாகவும் வாழ்ந்தாள் வேலுநாச்சியார். பாண்டிய நாட்டின் இளவரசியாய் கல்வியிலும் யுத்தக்கலையிலும் வல்லவளாய் வளர்ந்தவள். ஆனா அந்த வாழ்க்கை ஒரு நாள் கண்ணெதிரே கருகியது. ஆங்கிலேயர்கள் வந்தார்கள். பிரிட்டிஷ் படைகள் அவரது ஆட்சியை அழிக்க வந்த போதும் போரில் மன்னர் சேதுபதி வீர வீரமாய் உயிரிழந்தார். அவள் கண்முன்னே தனது அரண்மனை கொளுத்தப்பட்டது. மக்களை கொன்றார்கள். மகளை பிடிக்க வந்தார்கள். அவள் ஓடினாள். ஆனா பயத்தால் அல்ல, போராடவே. மகளை காப்பாற்ற வேலுநாச்சியார் தன் அரண்மனையை விட்டு புறப்பட்டாள். மழை, பசி, பயம் எதுவும் இல்லாதவளாக மனதுக்குள் மூண்டது ஒரு தீ. என் மகளுக்கு நான் ஒரு பாதுகாப்பா இருக்கணும், என் நாட்டுக்கு ஒரு நம்பிக்கையா இருக்கணும். எட்டு ஆண்டுகள் காட்டுக்குள் தங்கி வீரர்கள், புரட்சி மக்கள், கல்லறைகள் எல்லாம் தன்னோடு சேர்த்தாள். வளமில்லாதவர்களோடு ஆசை இல்லாமல் வாழ்ந்தாள். பின்னர் ஒரு நாள் விஜயதசமி அன்று அவள் நாடு மீது மீண்டும் படையெடுத்தாள். முன்னணியில் ஓடி சென்றாள். அம்மா வேலுநாச்சியார் என்று மக்கள் அழைத்தனர். அவளோ சத்தமில்லாமல் ஒரு வாரிய வாளுடன் எதிரிகளை வெட்டினாள். பிரிட்டிஷாரின் கட்டிடங்களை எரித்தாள். மகளோடு மீண்டும் சேர்ந்தாள். ஒரு தாய், போரில் வென்றவள். மகளுக்காகவும் மக்களுக்காகவும் உயிரையும் விடக்கூடிய வீரத்தாய் வேலுநாச்சியார் முதல் இந்திய பெண்மணி. ஆங்கிலேயர்களுடன் எதிர்த்து போரிட்ட மன்னரசி. அவள் கண்ணீரால் தோன்றியது புரட்சி. அவள் உணர்ச்சியால் எழுந்தது சுதந்திரக் கனவு. இதுபோன்று மறக்கப்பட்ட மாவீரர்களின் கதைகளை கேட்க மறக்காம Subscribe பண்ணுங்க.